அனைவருக்கும் வணக்கம். drsj HotTv வரவேற்கின்றேன். ஒரு சிலருக்கு என்னதான் சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டின மாதிரியே தெரியல, அல்லது சாப்பிட்ற பொருட்கள்னால கிடைக்கக்கூடிய சத்து வந்து உடம்புக்கு போகுதான்னு தெரியல, ரொம்ப சோர்வாக இருக்குது, உடல் எடை ஏறவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க. எனவே இந்த பதிவில் இந்த malabsorption அப்படிங்கிற உணவு உறிஞ்சுதலில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்குவது எப்படி, என்ன மாதிரியான உணவு முறைகள் மற்றும் விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இந்த மால் அப்சார்ப்ஷன்லேருந்து நம்ம விடுபட முடியும், உணவு என்ன உணவு உட்கொள்கிறோமோ அதனுடைய முழு சாராம்சமும் உடலுக்கு எப்படி கிடைக்க செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பொதுவான ஒரு ஹெல்த் டிப்ஸ் அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே பயன்படும். ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நம்மளுடைய ஜீரண மண்டலம் தான் நம்மளுடைய உயிர் ஆதாரம். நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், மற்ற உறுப்புகள் நல்லா வேலை செய்யணும், எல்லா ஃபங்க்ஷனும் கரெக்டாக இருக்கணும், ஆயுட்காலம் அதிகமாக இருக்கணும், உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள்லேருந்து நம்ம விடுபடணும், வராமல் தடுக்கணும் அப்படின்னா உயிர் ஆதாரமான ஜீரண மண்டலம் சரியாக வேலை செய்யணும். இந்த ஜீரண மண்டலத்துக்கு மிக முக்கியமாக மூன்று வேலைகள் இருக்குது. ஒன்று டைஜஷன், ரெண்டாவது அப்சார்ப்ஷன், மூன்றாவது எலிமினேஷன். இது ரொம்ப common functions of gastro system. இதில் டைஜஷன் நமக்கு நடந்துருது, எலிமினேஷன் கழிவு வெளியேற்றம் நடக்குது. ஆனால் இடையில இருக்கக்கூடிய அந்த அப்சார்ப்ஷன் நிறைய பேருக்கு முழுமையாக நடக்கிறது கிடையாது. நம்ம என்ன உணவு உட்கொள்கிறோமோ அது கிட்டத்தட்ட ஒரு 60 முதல் 70% நியூட்ரியன்ஸ் நம்ம கண்டிப்பாக அப்சார்ப்ஷன் நடக்கணும், நம்ம பிளட்டுக்கு அது போகணும். அதுக்கு மிஞ்சி இருக்கக்கூடியது அடுத்தடுத்த ஸ்டேஜில் அப்சர்வ் ஆகி கடைசியாக கழிவுகளாக மலமாக வெளியேறலாம். இதுதான் நார்மல் ப்ராசஸ். ஆனால் நிறைய பேருக்கு இந்த அப்சார்ப்ஷனில் பிரச்சனை இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமாக ஒரு சில பாயிண்ட். நம்பர் 1, உணவு உட்கொள்ளும் போது ரொம்ப பல்காக எடுத்துக்காமல் குறைந்த உணவு ஆனால் சற்று அடிக்கடி உணவு முறையை பின்பற்றுறது நல்லது. பொதுவாக நம்ம காலை, மதியம், இரவு அப்படின்னு எடுத்துக்குவோம். காலை குறைவாக, மதியம் ஓரளவுக்கு சாப்பிட்றது, நைட் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ற லைஃப் ஸ்டைல் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் malabsorption கண்டிப்பாக வரும். நீங்கள் நிறைய ஹெல்த்தியாக சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் உடல் சோர்வு ஏற்படும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரே நேரத்தில் அதிகமான உணவுகளை குவிக்கிறது. இந்த மெத்தடை மாற்றி காலை எழுந்தவுடன் ஏதாவது ஒரு நீர் ஆகாரங்கள் எடுக்கிறது, பிறகு காலை உணவு, இடை உணவாக 10 மணி 11 மணிக்கு ஏதாவது ஒரு வகையில் இடை உணவு, அல்லது காலை என்ன சாப்பிட்டீங்களோ அதையே கொஞ்சம் ஸ்பேர் வச்சு மீண்டும் சாப்பிட்லாம். மதியம், மாலை, இரவு இந்த மாதிரி டிவைட் பண்ணி எடுத்துக்கும் போது டைஜஷன் ஒரே மாதிரி சீராக இருக்கும். அதனால் கிடைக்கக்கூடிய பொருட்களை உறிஞ்சறதும் சரியாக நடக்கும். ஸோ யாருக்கெல்லாம் malabsorption பிரச்சனை இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் உணவை சிறிய உணவு அடிக்கடி உணவு முறையில் பின்பற்றுறது நல்லது. ரெண்டாவது பாயிண்ட், உட்கொள்கிற உணவு ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளாக இருக்கணும். குறிப்பாக அதீதமாக ரொம்ப ஹை ஃப்ளேமில் பொரித்த வறுத்த உணவுகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட் எப்பொழுதாவது சாப்பிட்லாம். பட் இயல்பாகவே நான் ரெகுலராக என்னோடய ஃபுட்டில் அதிகமான பொரித்த வறுத்த உணவுகள் இருக்கும் அப்படின்னா அது உங்களுடைய அப்சார்ப்ஷனில் பிரச்சனை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Because digestion சரியாக இருந்தால் தான் அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும். டைஜஸ்டே பண்ண முடியல, அந்த உணவை அன்டைஜஸ்டடாக இருக்குது அப்படின்னா அங்கே அப்சார்ப் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இருக்காது, ஃபுட் பார்ட்டிகல்ஸ் அப்படியே இருக்கும். ஸோ அப்போ குடலில் உறிஞ்சுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனவே easily digestible food, veg or non veg, நல்ல ஸ்மூத் குக்குடாக இருக்கணும். குறிப்பாக வீட்டு சமையல்களாக இருக்கிறது நல்லது. காய்கறி பழங்கள் கண்டிப்பாக உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மூணாவது, உட்கொள்கிற உணவில் கொஞ்சமாவது டைஜஸ்டிவ் என்சைம்ஸை தூண்டுற மாதிரியான உணவுகளும் சேர்த்து எடுத்துக்கணும். இதனால தான் நம்ம பாரம்பரிய உணவு முறைகளில் ரசம் ஒரு முக்கியமான பகுதியாக இருந்தது. காரணம், ரசத்தில் இருக்கிற புளிப்புத்தன்மை மற்றும் அதில் போடக்கூடிய சீரகம், மிளகு இவையெல்லாம் உங்களுடைய டைஜஸ்டிவ் என்சைமை தூண்டக்கூடியது. எனவே இந்த டைஜஸ்டிவ் என்சைம்க்கான ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, டைஜஷன் நல்லா ஹெல்த்தியாக இருந்ததுன்னா அதோட ரிசல்ட்டு நல்ல அப்சார்ப்ஷன் இருக்கும். அதனால தான் ரசம் ஒரு முக்கிய பங்கு வகிச்சுது. ரசம் ரெகுலராக ரசமே எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பட் நீங்கள் எப்போல்லாம் கொஞ்சம் ஃபுட்டு ஹார்டாக சாப்பிட்றோம், ப்ரோட்டீன் இன்டேக்லாம் நம்ம பருப்பு சாம்பார் இதெல்லாம் கொஞ்சம் எடுக்கிறோன்னா அதன் முடிவில் ரசம் எடுக்கிறது நல்லது. குறிப்பாக டைஜஸ்டிவ் என்சைம் இருக்கக்கூடிய பழங்கள் ஒரு 4 பழங்கள் சொல்கிறேன். அந்த பழங்கள் உட்கொள்ளலாம். ஒன்று பைனாப்பிள், அதாவது அன்னாச்சி பழம் உணவில் எடுத்துக்காங்க. ரெண்டாவது சாத்துக்குடி, ஆரஞ்சு, திராட்சை, நெல்லிக்காய். இந்த 5 பொருட்களும் உங்களுக்கு உங்கள் என்சைம் தூண்டி, அதாவது டைஜஸ்டிவ் என்சைமை தூண்டக்கூடியது. இதை வந்து உணவுக்கு பின் எடுத்துக்கலாம். வெறும் வயிற்றில் எடுத்தால் வயிறு எரியுது, சின்ஸ் வந்துட்டு இது வந்து சிட்ரிக் ஃப்ரூட்டாக இருக்குது, எடுத்தால் எனக்கு வயிறு எரிச்சல் வரும் அப்படின்னா நீங்கள் உணவுக்கு பின் குறைந்த அளவில் எடுத்துகிட்டு வர்றது ஒரு என்சைம் டானிக் குடித்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் அப்சார்ப்ஷன் இம்ப்ரூவ் பண்ணணும்னா இந்த பழங்களை உணவுக்கு பின் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்ததாக உட்கொள்கிற உணவில் ஃபைபர் கண்டென்ட்டு தேவையான அளவுக்கு இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற நம்ம லைஃப் ஸ்டைலில் இருக்குது, காலையில் இட்லி தோசை சாப்பாடு, நைட் இட்லி தோசை, இந்த டயட்டில் ஃபைபர் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த உணவு முறைகள்னால தான் கான்ஸ்டிபேஷன் வர்றது, மலச்சிக்கல் பிரச்சனால் ஏற்படக்கூடிய மூலம், இதெல்லாம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒட்டும் தன்மை அதிகமான உணவுகளே மீண்டும் மீண்டும் எடுத்துக்கிறது. இதுலேருந்து வெளியேறினா ஃபைபர் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஃபைபர்னு தனியாக எடுக்காமல் உணவுலேயே டயட்ரி ஃபைபராக எடுத்துக்கலாம். அதுக்கு முழு தானிய உணவுகளை தான் நம்ம பரிந்துரைக்கிறோம். டே 1 மொதல் வீடியோலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு வருது. சிறுதானிய உணவுகளை முழுமையாக சோறாக செஞ்சு எடுத்துக்கிறது உங்களோட ஃபைபர் லெவலை அதிகப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. ரெண்டாவது நாட்டு காய்கறிகள், சுரைக்காய், வெண்டைக்காய், புடலங்காய், இந்த மாதிரி பச்சை வடி நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறதும் உங்களுடைய டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். ஆஸ் வெல் அஸ் இரைப்பையோட உள் சுவர் மற்றும் சிறுகுடலினுடைய உள் சுவர் பகுதியெல்லாம் அருமையான ஒரு லூப்ரிகேஷன் கிடைக்கிறதுக்கு, அதை அந்த ப்ரொடெக்டிவ் லேயரோட ஹெல்த்தை நம்ம வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு, உறுதி பண்ணுறதுக்கு இந்த காய்கறிகள் உதவி செய்யுது. ஏதோ மருந்துக்கு தொட்டுக்கிற மாதிரி தொட்டுக்காமல் என்ன பெரு உணவு எடுத்துக்கிறோமோ அது இணையான அளவு காய்கறிகள் எடுத்துக்கிறது அப்சார்ப்ஷன் அதிகப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. ஸோ ஃபைபர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களோட அப்சார்ப்ஷனை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. அடுத்ததாக நீர் தேவை. உடலுக்கு டைஜஷனுக்கு என்ன திடப்பொருள் போடுறோமோ இந்த திடப்பொருள் உள்ளே போய் பிரேக் டவுன் ஆகி அது வந்து கூழ்மமாக மாறி அதில் இருக்கக்கூடிய நியூட்ரியண்ட்டை நம்ம ரத்தத்தில் அப்சார்ப் பண்ணணும் அப்படின்னா அதற்கு சரியான அளவிற்கு அந்த நீர்த்தன்மை தேவை. உள்ளே போகிற உணவு போய் பிரேக் டவுன் ஆகும் பொழுது நீர் வேணும். ஒரு பொருளை நம்ம போட்டு அரைக்கிறோம், நீங்கள் தண்ணியே ஊற்றாம அரைச்சிங்கன்னா அப்படியே மாமாவாக அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அல்லது கம்மியாக ஊற்றி அரைச்சிங்கன்னா அங்கங்கே போய் ஒட்டி இருக்கும். அதுவே தேவையான அளவுக்கு நீர் ஊற்றி அரைச்சிங்கன்னா அது பதமாக இருக்கும். அதே மாதிரி தான் உட்கொள்கிற உணவு ப்ராப்பராக ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறதுக்கும் அப்சார்ப் ஆகிறதுக்கும் முக்கியமாக நம்ம இரைப்பை மற்றும் சிறுகுடல் பகுதியில் இருக்கிற அந்த பெர்மியபிள் மெம்பரேனுக்குள்ள நியூட்ரிஷன் ப்ராப்பராக அப்சார்ப் ஆகணும்னா ஹைட்ரேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ சார் தண்ணி குடிக்கலாம்? சாப்பிட்டோன்னே நிறைய குடித்தா நல்லா இருக்குமானா அப்படி குடிக்க தேவையில்லை. சாப்பிட்ட உடனே ஜஸ்ட்டு ஒரு சிப் தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குடிக்கலாம். ஒரே நேரத்தில் நிறைய தண்ணி குடிக்கிறதுனா எந்த பெனிஃபிட்டும் வராது. குடித்த அடுத்த 10வது நிமிஷம் அது யூரினாக வந்துடும். ஒரு குறைந்தபட்சம் 8 முறை இன்டென்ஷனலாக தண்ணி குடிக்கிறது நல்லது. நீங்களாக போய் அந்த தாகம் வரும் பொழுதெல்லாம் கரெக்டாக ஒரு காலையிலேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் குறைந்தபட்சம் 8 முறை நம்மளை அறியாமலே நம்ம தண்ணி குடிச்சிடுறோம். சில நபர்கள் வேலை காரணமாக தண்ணி குடிக்கிறதே மறந்துடுறாங்க. அவங்க இன்டென்ஷனலாக டைம் வச்சு கரெக்டாக 8 முறை நம்ம தண்ணி குடிக்கிறோமா அப்படின்னு நினச்சி குடிக்கணும். எவ்வளோ அளவுனா ஒவ்வொரு முறை உங்களுக்கு தாகம் அடங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி குடிக்கலாம். 6 முதல் 8 முறை சிறுநீர் கழிக்கிற அளவுக்கு தண்ணி குடிக்கிறது உங்களோட அப்சார்ப்ஷன் அதிகப்படுத்தும், உங்களுடைய நீர் தேவையை அது வந்து பூர்த்தி பண்ணுறதாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஜீரண மண்டலத்தை குறிப்பாக குடல் பகுதிகளில் முன் சிறுகுடல் மற்றும் பெருங்குடல் பகுதியில் ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நம்ம உடம்புல இருக்குது. இந்த பாக்டீரியாக்களும் முக்கியமான காரணம் நம்மளுடைய ஜீரண மண்டலத்தினுடைய ஆரோக்கியம் மற்றும் அப்சார்ப்ஷனுக்கு. இது எதில் ப்ரோபயாட்டிக்ஸ் இருக்குன்னா பழைய சாப்பாட்டில் ப்ரோபயாட்டிக்ஸ் இருக்குது. 1000 பேர்த்தில் ஒரு நபர் கூட பழைய சாப்பாடு எடுக்கிறதில்ல. அதனால் இரவு ஊற வைத்த சாப்பாடு காலை எழுந்தவுடன் ஒரு டம்ளர் அளவுக்கு அந்த கஞ்சியோ அல்லது அந்த சாப்பாட்டை அப்படியே கரைத்து உணவாகவோ எடுத்துக்கலாம். இது ப்ரோபயாட்டிக் தேவையை பூர்த்தி பண்ணுது. ரெண்டாவது தயிர். வீட்டில் உரை வைத்த தயிர். தயிர்னா பேக்கெட்டில் வாங்குற தயிர் கிடையாது. வீட்டில் உரைய வைத்த தயிராக இருந்தது, பசும்பால் வாங்கி உரைய வைக்கிற தயிராக இருந்ததுன்னா அதில் ப்ரோபயாட்டிக்ஸ் ஃபார்ம் ஆகுது. இந்த தயிர் நம்ம பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு தான் நேச்சுரலாக நம்ம எடுத்துக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக்ஸ். இதை நீங்கள் ப்ராப்பராக சீரான அளவில் எடுத்துக்கிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய கட் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்க முடியும். அதே சமயத்தில் நீங்கள் உட்கொள்கிற உணவு பிளட்டுக்கு வந்து நீங்கள் நல்லா எந்துவாக சுறுசுறுப்பாக அந்த உணவு உட்கொள்கிற ஃபீல் உங்களுக்கு வந்ததை உங்களால் உணர முடியும். ஃபைனலி இந்த அப்சார்ப்ஷனை நம்ம உறுதிப்படுத்தணும், நம்மளுடைய வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், உட்கொள்கிற உணவுனுடைய சத்து முழுமையாக வேஸ்ட் ஆகாமல் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ட்ரிகர் ஃபுட்ஸ் அப்படிங்கிற நம்ம உடம்புக்கு தீமை பயக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். அந்த ட்ரிகர் ஃபுட்ஸ் எப்படி சார் நான் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுனா, என்ன உணவு உங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துதோ, உங்களுக்கு வயிற்று வலி ஏற்படுத்துது, இந்த உணவு எடுத்தால் எனக்கு வயிற்றால் போகுது, இந்த உணவு எடுத்துக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மயக்கம் வருது, கிருகிரு போகிறது அப்படின்னு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட உணவு உங்களுக்கு இருக்குன்னா அதை மீண்டும் எடுக்காமல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பொரித்த உணவுகள் சாப்பிட்டா எனக்கு வந்து வயிறு பிரச்சனை வருது, அடுத்த நாள் கான்ஸ்டிபேஷன் வருதுன்னா அது ட்ரிகர் ஃபுட்டு உங்கள் கட்டுக்கு. நான் வந்து கோதுமை சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னா கோதுமையில் இருக்கிற குளூட்டன் உங்களுக்கு சேரல, அது ட்ரிகர் ஃபுட்டு, அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். எக்ஸ் ஒய் இசட் இருக்கிறாங்கன்னா எக்ஸுக்கு சேரக்கூடியது ஒய்க்கு சேராது, ஒய்க்கு சேரது இசட்க்கு சேராது. எல்லாருக்கும் கோதுமை சேராதுன்னு அர்த்தம் இல்லை, யாராவது ஒருத்தவங்களும் சேராமல் போகலாம். எல்லாருக்கும் கத்திரிக்காய் சேரும்னு அர்த்தம் இல்லை, யாராவது ஒருத்தவங்களும் சேராமல் போகலாம். ஸோ இப்படி எந்த உணவு அடுத்த நாள் உங்களுக்கு மோஷன் போகிறது இல்லையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு உங்களோட டே டு டே ஃபங்க்ஷனில் பாடி லாங்குவேஜஸில் ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணுதுன்னா அது ட்ரிகர் ஃபுட் உங்களுக்கு ஒத்து வரலன்னு அர்த்தம். அது பரோட்டா சாப்பிட்டா எனக்கு சேரல, அடுத்த நாள் கான்ஸ்டிபேஷன் ஆகுது, மோஷன் போகலைன்னா அது உங்கள் உடம்பு உங்கள் கட் வேண்டான்னு சொல்லுதுன்னு அர்த்தம். அது மீண்டும் நம்ம அதை ஃபோர்ஸ் பண்ணி செய்யும் பொழுது அந்த ட்ரிகர் ஃபுட்டை மீண்டும் மீண்டும் கொடுத்தோம்னா அது நோயாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட அப்சார்ப்ஷன், டைஜஷன், எலிமினேஷன் எல்லாத்தையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரிகர் ஃபுட் எதுன்னு கண்டுபிடிச்சி அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் பேசிக்காக நம்மளுடைய கட்டோட அப்சார்ப்ஷனை அதிகப்படுத்திக்கிறதுக்கான ஒரு சில வழிமுறைகள். இதில் குறிப்பாக காலை வெறும் வயிற்றில் நான் சொன்ன பழைய சாத கஞ்சி, தேங்காய் பால், சோற்று கற்றாழை காலையில் ஜூஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கிறது, இதெல்லாம் இன்னும் உங்களோட கட் ஹெல்த், because எம்டியாக இருக்குது, எல்லாம் டைஜஷன்லாம் முடிச்சு மலக்குடலுக்கு போயிட்டு இந்த அப்பர் ஜிஐ ட்ராக்ட் வந்து நமக்கு எம்டியாக இருக்குது, அங்கே வந்து ஒன்லி ஆசிட் மட்டும்தான் இருக்குது. அந்த டைமில் காலை எழுந்தோடனே போடக்கூடிய இந்த மாதிரியான பொருட்கள் இன்னும் உங்களோட கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ஃபங்க்ஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. காலையில் டீ காஃபி நேரடி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான பொருட்களை காலையில் எடுத்துகிட்டு எடுக்கிறது உங்களோட கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. இந்த பாயிண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். Stay healthy. And also நான் drsj hottv இந்த மாதிரி ஜீரணமண்டலம் தொடர்பான நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. அந்த வீடியோட பிளேலிஸ்ட்லாம் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் டவுட்ஸ் எதாவது இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அது சம்மந்தமாக வீடியோக்களை ஃப்யூச்சரில் போடலாம். நன்றி, வணக்கம்.